சென்னையில் தனியார் ஹோட்டலில் 7 வயது மகளை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தந்தையும் கழுத்தை அறுத்து தற்கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சென்னை அயனாவரம் ஏகாங்கிபுரம் 4வது தெருவை சேர்ந்தவர் சதீஷ்குமார். 38 வயதான இவர் சொந்தமாக பழைய ஸ்பீக்கர் வாங்கி விற்பது மற்றும் சர்வீஸ் செய்யும் கடை நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 21ஆம் தேதி இரவு சதீஷ்குமார் தன் 7 வயது மகள் ஸ்டெஃபி ரோஸை அழைத்து கொண்டு ஆலந்தூர் MKH சாலையில் உள்ள விஜய் பார்க் ஹோட்டலில் அறையெடுத்து தங்கியுள்ளார். 22ஆம் தேதி அதிகாலை 5 மணி அளவில் சதீஷ் தன் அக்கா கெசியா என்பவருக்கு போன் செய்து தான் ஆலந்தூர் விஜய் பார்க் ஹோட்டலில் தங்கியிருப்பதாகவும் தனது மகள் ஸ்டெஃபி ரோஸை கொலை செய்து விட்டேன் என்றும் தானும் தற்கொலை செய்து கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளார். இதை கேட்டு அதிர்ந்து போன கெசியா உடனே ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தகவல் தெரிவித்து விரைந்து சென்றுள்ளார். பின்னர் ஹோட்டல் அலுவலர் மற்றும் கெசியா இருவரும் சதீஷ் தங்கியிருந்த அறையை திறந்து பார்த்தபோது சதீஷ் தன் மகளை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு தானும் கழுத்தை அறுத்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டிருந்ததைக் கண்டு பதற்றத்தின் உச்சிக்கே சென்றுள்ளனர். உயிருக்கு போராடிய சதீஷை மீட்டு சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து சதீஷின் சகோதரி கெசியா காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் பரங்கிமலை போலீசார் விரைந்து சென்று குழந்தை ஸ்டெஃபிரோஸ் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்ததில் சதீஷ்குமாரும் அவரது மனைவியும் குடும்ப பிரச்சனை காரணமாக கடந்த ஓர் ஆண்டுகளாக பிரிந்து வாழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. மகள் ஸ்டெஃபி கடந்த ஓராண்டாக சதீஷுடன் வசித்து வந்த நிலையில் தற்போது குழந்தையை தன்னுடன் அனுப்பி வைக்குமாறு அவரது மனைவி தொடர்ந்து பிரச்சனை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்காளான சதீஷ் மகள் தன்னை விட்டு பிரிந்து சென்று விடுவாளோ என்ற அச்சத்தில் ஹோட்டலுக்கு சென்று அறையெடுத்து தங்கி மகளை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்றுள்ளார். எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் தற்கொலை தீர்வாகாது என்பதில் அனைவரும் தெளிவாக இருக்க வேண்டும். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் பூபாலனுடன் சண்முகவேல் சித்தார்த்தன்.